இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
என்னடா இது சிஎஸ்ஐ, ஒரே அரசியல், ஒரே சண்டை, அடிபிடி சொல்லி வெறுத்து போய் சர்ச்சுக்கு போலாமா வேண்டாமா, இல்லைன்னா வேற ஏதாவது சர்ச்சுக்கு போமா நினைச்சிட்டு இருக்க உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது சிஎஸ்ஐல வந்து பாத்தீங்கன்னா இப்போது ஆவியும் இல்லை அனலும் இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா நாங்க என்ன பண்றோம், ஆவிக்குரிய திருச்சபைக்கு போறேன்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு வந்து சிஎஸ்ஐ திருச்சபையில இருந்து பிரிந்து போயிட்டாங்க. அது போல இந்த திருச்சபையின் மேல, அதாவது சிஎஸ்ஐ திருச்சபையின் மேல நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கின்ற நல்ல உள்ளங்களுக்காக ஒரு நடந்த சம்பவத்தை சொல்லிட்டு அதற்கு பிறகு இந்த சிஎஸ்ஐ திருச்சபையில நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். அதாவது நான் சென்னையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஏற்கனவே சிஎஸ்ஐ சபைக்கு தான் போயிட்டு இருந்தேன். வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான போராட்டங்கள், தற்கொலையை நோக்கி தள்ள போட்டேன். அப்பதான் பாத்தீங்கன்னா என்ன பண்றேன், கோடம்பாக்கத்துல உள்ள ஒரு அசம்பிளி ஆஃப் காட் சர்ச்சுக்கு போறேன். அங்க போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு புதிய அனுபவம், நிறைய என்ன பண்றோம், இந்த ரட்சிப்பின் அனுபவங்கள்லாம் கிடைக்குது. இந்த தற்கொலைகள் இருந்து என்ன பண்றோம், வெளியே வரோம். அப்ப அங்க இருக்கிற பாஸ்டரை பாத்தீங்கன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா கடவுளா தான் பார்ப்பேன். நான் காலெல்லாம் விழுந்துருவேன். ஏன்னா அவரால் தான் எனக்கு முடிஞ்சு உயிரே கிடைச்சுன்னு சொல்லி என்ன பண்ணேன், அந்த அளவுக்கு அவர் மேல நம்பிக்கையா இருந்தேன். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா ஆண்டவர் மேல விசுவாசத்தோட இருந்தேன். ஆனா எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி உண்டு இல்லையா, அது போல ஒரு சம்பவம் நடக்குது. அது என்ன அப்படின்னா, அந்த சர்ச்சுக்கு நான் தொடர்ந்து போயிட்டு இருக்கும்போது அவரோட வார்த்தைகள் பாத்தீங்கன்னா அப்படி தேனாக இனிக்கும். அதாவது 3 சர்வீஸ் நடந்தாலும் 3 சர்வீஸ் என்ன பண்ணுவானு அங்க அட்டன் பண்ண தோணும், அட்டன் பண்ணுவேன் நான். இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா சில ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சம்பவம் நடக்குது. அதாவது என்னன்னா, அந்த பாஸ்டர் வந்து புல்பீட்ல நின்று என்ன பண்றாரு, ஒரு பிரசங்கம் பண்றாரு. என்ன பிரசங்கம் பண்றாருன்னா, நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய விசுவாசி ஒருத்தர் வந்தாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா புதிதாக ஒரு காரை வாங்கியிருக்காரு. அந்த காரை என்ன பண்ணணும், நீங்க ஓட்டி பார்த்து பிரதிஷ்டை பண்ணுன்னு சொல்லி சொன்னாரு. நானும் என்ன பண்ணேன், ஓட்டி பார்த்தேன். அவ்வளவு அருமையா இருந்துச்சு. அதாவது இந்த வாழைப்பழத்துல ஊசி ஏத்துற மாதிரி அவ்வளவு அழகா இருந்துச்சு, அவ்வளவு அருமையா இருந்துச்சு அந்த காரு. அது என்ன காருன்னு கேட்டேன், இனோவான்னு சொன்னாரு அப்படின்னாரு. அதாவது நான் சொல்றது 2005 சமயங்கள்ல. அப்படி ஒரு அருமையான காரு, நான் இது வரைக்கும் ஓட்டினதே இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணாரு, தன்னுடைய மனதுல இருந்த அந்த ஆசையை சொன்னாரு. சொல்லிட்டு இன்னொன்னு சொன்னாரு, இப்போ வந்து ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு, எனக்கு வந்து ஒரு சாண்ட்ரோ காரை கொடுத்திருக்காரு, நானும் என் மனைவியும் அதுல வந்து போறதுக்கு அது வந்து போதுமானது. இதை விடுத்துட்டு நான் வந்து அந்த இனோவா வாங்கணும்னு நினைச்சேன்னா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, என்ன வந்து ஆக்சிடென்ட்ல கொன்னுருவாருன்னு சொன்னாரு. எனக்கு பாத்தீங்கன்னா அப்படி புல்லரிச்சிட்டு, ஆஹா நம்ம பாஸ்டர் எவ்வளவு நல்லவர், இப்படி ஒரு மனிதரா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சேன். அப்ப இன்னொரு வார்த்தை சொன்னாரு, அதுக்காக யாராவது வந்து என்ன பண்றாதீங்க, எனக்கு வந்து இனோவா காரெல்லாம் வாங்கி தந்துடாதீங்க, அப்படி வந்து உங்களுக்கு ஒரு சத்தம் கிடைச்சா அது பிசாசோட சத்தம் அப்படின்னாரு. இப்படி ஒரு பரிபூரணமான பரிசுத்தமான மனிதனா நான் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த பிரசங்கம் கேட்டு சில மாதங்களுக்கு கழித்து நம்ம நான் சர்ச்சுக்கு போறேன். அப்ப பாத்தீங்கன்னா அந்த பாஸ்டர் வீட்டு முன்னால பாத்தீங்கன்னா ஒரு புதிய இனோவா கார் நிக்குது. அந்த இனோவா காருக்கு தனியா ஒரு செக்யூரிட்டியை போட்டிருக்காங்க.
அப்ப பாத்தீங்கன்னா அங்க உள்ள இந்த சின்ன பிள்ளைங்களாம் என்ன பண்ணுது, அந்த இனோவா காரை தொட்டு தொட்டு விளையாடுது. இந்த செக்யூரிட்டி என்ன பண்றான், அந்த பிள்ளைங்களை அடிக்கிறான். உடனே நான் போய் என்ன பண்றேன், ஏய் அறிவு இருக்கா உனக்கு கொஞ்சம், அது இந்த சின்ன பிள்ளைங்களை போய் அடிக்கிறேன்னு சொல்லி என்ன பண்றேன் கேட்க. உடனே அந்த செக்யூரிட்டி சொல்றான், பாஸ்டர் பார்த்தா என்ன திட்டுவாரு அப்படின்னா. எதுக்கு பாஸ்டர் பார்த்தா உன்னை திட்டுறாரு, எதுக்குடா இந்த காருக்கு நீ நிக்கிறன்னு சொல்லுது. அவன் சொல்றான், இது பாஸ்டர் புதுசா வாங்கியிருக்க கார் இல்ல, இதுக்குதான் என்ன பண்றாரு செக்யூரிட்டியா போட்டு வச்சிருக்காரு, இதை யாரும் தொட கூட விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, மீறி தொட்டா என்ன பண்ணும் அவர் என்ன திட்டுவாருன்னு சொன்னோடனே எனக்கு ஷாக்கிங். ஆஹா, நம்ம பாஸ்டர் சில மாதங்களுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு, இந்த இனோவா காரை நான் வாங்கணும்னு நினைச்சேன்னா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, என்ன ஆக்சிடென்ட்ல கொண்டு போடுறான்னு சொன்னாரே, அப்ப இன்னும் பாஸ்டர் சாவலையா அப்படின்னு நான் கேட்டேன். நான் உடனே அவன் என்ன பண்ணான், திருதுன்னு முழிக்கான். என்னுடைய சகோதரன், உடன் பிறந்த சகோதரன் பக்கத்துல இருந்தா நான் அவன்ட்டு சொன்னேன், டேய் நம்ம பாஸ்டர் வந்து இப்படி சொன்னாரு, அதாவது இனோவா காரை வாங்க ஆசைப்படக்கூடாது, அந்த காரை வாங்க ஆசைப்படல பிசாசோட குரல்னு சொன்னாரு, ஆனா இன்னைக்கு வாங்கிட்டாரா அப்படின்னு சொன்னோடனே அவன் சொன்னான், ஏய் அமைதியாடுறா அப்படின்னு. நான் என்ன பண்றேன், நம்ம தான் அந்த புரட்சி போர் வீரராச்சே. உடனே இப்ப கத்துறேன், பக்கத்துல ஒண்ணு சொல்றேன், ஏய் இது அநியாயம், இது அநியாயம், பொய் சொல்லியிருக்காரு, பொய் சொல்லியிருக்காரு, புல்பீட்ல இருந்து பாஸ்டர் பொய் சொல்லிருக்காரு சொல்லி என்ன பண்ண சொல்றேன். எங்க அண்ணன் என்ன பண்றான், என்ன வந்து சமாதானப்படுத்தி அங்கிருந்து அனுப்புனா. அதற்கு பிறகு நான் அந்த சபைக்கு போறதில்லை, சிஎஸ்ஐ சபைக்கு என்ன பண்ண வர ஆரம்பித்தேன். இந்த சம்பவத்தை நான் என்ன பண்ண அவருக்கு வந்து கடிதமாகவும் எழுதினேன். அதற்கு பிறகு என்ன பண்ணி நடத்திருக்கோம், போய் நேரம் என்ன பண்ணுவார், சபையை விட்டு நீக்கிடுவார். ஸோ அதனால என்ன பண்ணேன், நானே அந்த சபையிலிருந்து வருவதை செல்வதை விலகி கொண்டு நான் என்ன பண்ணேன், எப்போ போல சிஎஸ்ஐ சபைக்கு போயிட்டு இருக்கேன். இந்த சம்பவம் ஆவிக்குரிய சபைகள் எல்லா இடத்துலயுமே இருக்குது. காரணம் வந்து பாத்தீங்கன்னா, அவர்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்துல என்ன பண்றாங்க, அதாவது அது வந்து தசமபாக காணிக்கை எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமா சொல்லுவாங்க, அதாவது அழுத்தமா சொல்லுவாங்க. தசமபாகம் காணிக்கை கொடுக்கலன்னா உன் பிள்ளை என்ன பண்ணுவோம், ஆஸ்பத்திரிக்கு போவோம், எங்க கொடுக்காத காணிக்கை என்ன பண்ணுவோம், நீ வந்து ஆஸ்பத்திரியில கொண்டு போய் என்ன பண்ணுவோம் கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்க, தீவிரமா இருப்பாங்க. காரணம் பாத்தீங்கன்னா 100க்கு 100 அந்த காணிக்கைகள் அனைத்தும் வந்து பாத்தீங்கன்னா கவர்கள் அனைத்தும் அவருடைய பைகள் தான் போகுது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அதை விட்டே கொடுக்க மாட்டாங்க. நமது சிஎஸ்ஐல வந்து பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. கவர் வந்தாலும் சரிதான், அது காணிக்கைனாலும் சரிதான், எல்லாமே என்ன பண்ணுது, கணக்கு எழுதப்பட்டு சில இடங்களுக்கு போகுது. ஆனால் அந்த பணங்கள் வந்து எப்படி செலவு செய்யப்படுகிறது அப்படிங்கிறது இங்க மிகப்பெரிய கேள்விக்குறி. அதை நம்ம கேள்வி கேட்பதற்கு நம்ம உரிமை இருக்கு. ஸோ ஒண்ணு முடியாது, நம்மளால வந்து சபையில இருந்து அவ்வளவு ஈஸியா நீக்கிற முடியாது. ஆனா என்ன பண்ணிடுறாங்க, ஓட்டை நீக்கிடுறாங்க. இந்த ஒண்ணுதான் பெரிய தப்பா இருக்குது. சோ இந்த ஓட்டை நீக்கிற இந்த பழக்கத்தை நம்ம வந்து நம்ம நீக்கிட்டோம்னா நிச்சயமாக சிஎஸ்ஐ என்பது பார்த்தீங்கன்னா சிறந்த ஒரு சபை, அதுல எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் வராது. இந்த அரசியல்ல தான் என்ன பண்றாங்க, நமது ஆயர்கள் பலியாகி கொண்டிருக்கிறார்கள். அதை தடுக்க வேண்டும் என்பதற்காக தான் நம்ம என்ன பண்றோம், தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். தற்பொழுது கூட பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி கால்டுவெல் சபை மன்றத்தில் உள்ள இந்த டூவிபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஏராளமான பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. அங்கிருக்கின்ற ஆயர் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நமது முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் இருக்கும்போது கோயம்புத்தூர் கமிஷனரி வந்த உடனே என்ன பண்ணாரு, அவர் கம்ப்யூட்டரை களவாண்டு போறான்னு சொன்னேன். ஐயாவுக்கு கோவம் வந்துச்சு, பேசினாரு. அதுக்கப்புறமா நம்ம ஆள் மாறல. இப்பவும் பாத்தீங்கன்னா அவர் மேல இந்த தீர்ப்பாயத்துல கொடுக்கப்பட்ட அவங்க சபையிலிருந்து 160 ஓட்டை என்ன பண்ணிருக்காரு, நீக்கிருக்காரு. அது வந்து என்ன பண்ணிருக்காங்க, தவறு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, அந்த ட்ரிபியூனல்ல இருந்து அதனுடைய தீர்ப்பாயத்தின் தலைவர் வந்து 153 பேருக்கு என்ன பண்ணிருக்காரு, அந்த ஓட்டை கொடுத்து ஒரு 7 பேருக்கு மட்டும் தான் என்ன பண்ணிருக்காரு. அவங்க வந்து இங்க இருந்து கல்யாணம் கட்டிட்டு போனனால அவங்களுக்கு கிடையாது சொல்லி என்ன பண்ணிருக்காரு, கொடுத்திருக்காரு. அதோடைய தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. அதாவது ஒரு ஆயருங்கிறவர் எப்படி இருக்கணும், மற்றவர்களுக்கு மாதிரியா இருக்க வேண்டிய ஒரு மனுஷன். இங்க வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கு கோடி கோடியா பணம் கொட்டி கொடுக்கல. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த அல்ப பதவிக்காக தொடர்ந்து பதவியில் தங்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு கேவலமான ஒரு காரியத்தை அவர் செய்திருக்கிறாரு. அவர் அதுல சொன்ன ஒரு வார்த்தை பாருங்க. இந்த 2022 23ல பாத்தீங்கன்னா இவர் வந்து இங்கே கிடையாது, மேலும் சாத்தான்குளத்துல தான் பண்றாரு, ஆயராக இருக்காரு. அங்கே சபை டாப்ல ஒரு பேர் இருக்கு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, நான் அந்த நேரத்துல என்ன பண்றேன், டூவிபுரத்துல தான் இருந்தேன்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட இத்தனை ஓட்டுகள் தான் இருந்துச்சு, இவங்க கிடையாதுன்னு சொல்லி என்ன பண்றாரு, துணிகரமாக என்ன பண்றாரு, ஒரு பொய்யை சொல்லி புதுசா ஒரு சபை டாப் தயாரிச்சு கொண்டு போய் என்ன பண்றாரு, இந்த 160 70 ஓட்டை என்ன பண்றாரு, வெட்டுறாரு. மனசாட்சி இல்லாம. அவங்க என்ன பண்றாங்க, ட்ரிபுனல்ல போய் வாங்கிட்டு வராங்க. அங்க இருக்கின்ற சபை மன்ற தலைவர் என்ன பண்றாரு, அதை தீர்ப்பாயத்திட்டு என்ன பண்றாரு சொல்லும் பொழுது அவர்களுக்கு என்ன பண்றது, ஓட்டு கிடைக்குது. சோ அதுக்கான தகவல் இப்படி வந்திருக்குது. சோ இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு எஜமான்களா இருக்காங்கன்னா, இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டை வெட்டி தங்களுடைய எஜமானங்களுக்கு சேவை செய்து அடிமைகளாக இருப்பது. அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தை விற்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு சமயத்துல பாத்தீங்கன்னா கம்ப்யூட்டரையும் லேப்டாப்பையும் வீடு வீடாக வெற்றி கொண்டிருந்த இந்த நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திருமண்டலத்தை எந்த விதமான ஒரு நெறியும் இல்லாமல், எந்த விதமான ஒரு நீதியும் இல்லாமல் விற்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இவர்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை நமக்கு கேட்பதற்கு உரிமை இருக்கு. சோ அதனாலதான் நான் சொல்றேன்னா, இந்த சிஎஸ்ஐல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா we have the liberty, நமக்கு வந்து ரைட்ஸ், we have rights இருக்குது. சோ எனவேதான் இங்க இருக்கிற இந்த சிஎஸ்ஐ அமைப்புல இருக்கிற இந்த தவறானவர்களை தட்டி கேட்டு இதை வந்து என்ன பண்ணணும், இவர்களை திருத்த வேண்டும். இல்லை என்றால் இவர்களை நீக்க வேண்டும். அதை நிச்சயமாக நமது திருமண்டல மீட்பு இயக்கம் செய்யும். 2021 2022ஆம் ஆண்டு தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் டூவிபுரத்தில் நடந்த இந்த மிகப்பெரிய போர்ஜரியை கண்டுபிடித்த இ ஜேக்கப் ஆர் டேனியல் தீர்ப்பாயத்தின் தலைவர் என்ன சொல்றாருன்னா, இந்த போர்ஜரியை செய்த அந்த டூவிபுரத்தின் தற்போதைய ஆயர் எமில் சிங் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதை விசாரணை செய்ய வேண்டும் சொல்லி நம்முடைய அன்னைக்கு சொல்றாரு. ஆனால் அன்றைக்கு வந்து நிர்வாகியாக இருந்த ஜோதிமணி ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினாலதான் ஏராளமான குழப்பங்களை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்று வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஜோதிமணி ஐயா அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, நீதிமன்ற தீர்ப்பினால சென்று விட்டார்கள். தற்போது இருக்கின்ற நிதி நிர்வாகி நமது ஜோசப் ரெஜினால்ட் ஐசக் அண்ணன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிக நேர்மையானவராக அனைவராலும் பார்க்கப்படுகிறார்கள். எனவே தயவு செய்து இந்த மாபெரும் முறைகேட்டில் ஈடுபட்ட கமிஷனரோட சாப்ளின் நாதான் சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஏராளமான போலியான கையெழுத்துக்களை போட்டு ஏராளமான ஆயர்களை பணிமாற்றம் செய்ய சொல்லி வற்புறுத்தி கொண்டிருக்கின்ற, வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த நபர் மேல் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா இவர்கள்லாம் இந்த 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 எமில் சிங் போன்ற ஆயர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மதுரையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு இறையியல் கல்லூரி இருக்கா, இங்க படிச்சவங்களாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இப்ப இதுல இந்த மதுரையில என்ன பண்றாங்க, இதுக்குன்னே உங்களை ட்ரெயின் பண்றதா சொல்லிட்டு இருக்காங்க.
எனவே நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே பாத்தீங்கன்னா இந்த திருமறையூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இறையர் கல்லூரி இருந்துச்சாம். அதை திரும்பவும் ஆரம்பிக்க வேண்டும். அனைவரையும் வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீக பாதையில் அழைத்து செல்வதற்கு அந்த கல்லூரி ஏதுவாக இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதற்காகவும் நாம் முயற்சி செய்ய வேண்டும், கண்டிப்பாக ஜெபிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த சென்னையில இருக்க இந்த ECIல இருந்து நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்களா, இங்க வந்திருக்காங்களா. எங்க ஊர்ல நடக்குது. அது போல பாத்தீங்கன்னா இன்னும் 2-3 வில்லங்கள், இது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த ECIல இருந்து வந்தது. அதாவது ப்ராப்பரா இந்த CSI வேதாகம கல்லூரியில படிச்சுட்டு வந்தவங்க பாத்தீங்கன்னா இது போல தவறுகள் செய்யறது இல்லை. ஏன்னா அந்த பாசம் அவங்களுக்கு இருக்கும், நமது திருச்சபை அப்படிங்கிற பாசம் இருக்கும். ஆனால் அரசியலுக்காகவும் எப்படியாவது பதவிகளுக்கு வர வேண்டும் என்பதற்காகவும் வந்த இந்த நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த CSI திருமண்டலங்களை கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இன்னொரு முக்கியமான விஷயம், நாளைய தினம் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி திருமண்டலத்தில் யார் தேர்தலை நடத்துவது என்பது குறித்து நீதிமன்றத்தில் வந்து பாத்தீங்கன்னா வழக்கு வருகிறது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒருவேளை நீதிபதி, முன்னாள் நீதிபதி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா தேர்தலை நடத்தக்கூடும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு வரும் என்று கருதப்படுகிறது. அப்படி வந்தால் வருகின்ற வெள்ளிக்கிழமை 17ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் வந்து பாத்தீங்கன்னா யார் தேர்தலை நடத்தப் போகிறார்கள் என்பது குறித்த ஒரு தீர்ப்பு வர இருக்கிறது. அதிலும் பாத்தீங்கன்னா நீதிபதி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதுக்கான தீர்ப்பு தான் வர சொல்றாங்க. தற்போது வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களும் பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தின் தேர்தலை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறதாக கேள்விப்படுகிறோம். அவர் வந்தாலும் பாத்தீங்கன்னா உண்மையாகவே ஒரு நேர்மையான தேர்தல் நடப்பதற்கு அனைவரும் என்ன பண்ண முயற்சி செய்வோம். எது எப்படியோ இது போன்ற பதவிக்காகவும் பணத்திற்காகவும் திருச்சபையை விற்கின்ற நபர்கள் கண்டிப்பாக அடையாளம் காணப்பட்டு அவர்கள் வந்து துடைத்தெறியப்பட வேண்டும். அதுவே வந்து பாத்தீங்கன்னா அனைவருக்கும் நலமாகும். திருமண்டலமும் பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல திருமண்டலமாக அமையும். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.